தமிழகத்தில் இன்று முதல் ஜனவரி ஏழாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பதினாறு மாநகராட்சிகளுடன் நூற்று ஐம்பத்தி எட்டு நகர்ப்புற மற்றும் ஊரக பகுதிகளை இணைக்க மாநில அரசு உத்தேசமாக முடிவு செய்து இதற்கான உத்தரவுகளை நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை வெளியிட்டுள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பு பெறுவதற்கான டோக்கன்களை நியாய விலைக்கடை ஊழியர்கள் வீடு வீடாக சென்று வழங்க உள்ளனர். தமிழகத்தில் அனைத்து ரேஷன் அரிசி கார்டுதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பாக ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்பு வழங்கப்படவுள்ளது. இதன்படி பொதுமக்களுக்கு வழங்கப்படவுள்ள இலவச வேட்டி சேலைகள் அனைத்தும் தயார் செய்யப்பட்டு அதை அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. பொங்கல் பரிசு தொகுப்புடன் இவற்றையும் சேர்த்து வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது என்னை அதிமுக கட்சியில் இருந்து விலக்கியது விதிமீறல், பொறுத்திருந்து பாருங்கள், அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பது நீதிமன்ற தீர்ப்பின் பின்பு தெரிய வரும். அதிமுக கட்சி தொண்டர்களின் உரிமையை கட்சி நிறுவனர் எம்ஜிஆர் நிர்ணயம் செய்திருக்கிறார். அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த விவகாரத்தில் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுபோன்ற துயர சம்பவங்கள் நடக்கக்கூடாது, தடுக்கப்பட வேண்டும் என்று தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளேன் என்றும் தெரிவித்துள்ளார். வரும் சட்டமன்ற தேர்தலில் விஜயுடன் கூட்டணி அமைக்க வாய்ப்பு உள்ளதா என்று செய்தியாளர்கள் கேட்டதற்கு கடைசியாக கொக்கி போட பார்க்கிறீர்கள் என்று கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பிச் சென்றார். காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானும் போலீஸ் அதிகாரி வருணும் கடுமையான விமர்சனங்களில் ஈடுபடுவது ஏற்புடையது அல்ல. தமிழகத்தின் தலைமை செயலாளரும் போலீஸ் டிஐஜியும் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு சாத்தியம் கிடையாது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த சம்பவம் துயரமானது. விசாரணை முடிவதற்கு முன்பே சிபிஐ விசாரணை கோருவது தேவையற்றது என்றும் கார்த்தி சிதம்பரம் பேசியுள்ளார். சென்னையில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது பைக் ரேஸில் ஈடுபட்டவர்களின் இருநூற்று நாற்பத்தி இரண்டு இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. சென்னை நகரம் முழுவதும் நேற்று நடந்த வாகன தணிக்கையில் அதிவேகமாக வாகனங்கள் ஓட்டியது, குடிபோதையில் வாகனங்கள் ஓட்டியவர்களிடம் இருந்தும் இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடு முழுவதும் நானூற்று நாற்பது மாவட்டங்களில் உள்ள நிலத்தடி நீர் மாசடைந்துள்ளதாக மத்திய நிலத்தடி நீர் வாரியம் தெரிவித்துள்ளது. தமிழகம் கேரளா எல்லையில் வாளையார் வனப்பகுதியில் தண்டவாளத்தின் இருபுறமும் இரும்பு வேலி அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. யானைகள் உயிரிழப்பை தடுக்க ரயில்வே துறை இந்த முயற்சியை மேற்கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. கர்நாடகாவின் மருத்துவமனைகளில் பயன்படுத்தப்படும் நானூறுக்கும் அதிகமான மருந்துகள் தரமற்றவை என்பது மருந்துகள் கட்டுப்பாட்டுத்துறை நடத்திய ஆய்வக பரிசோதனைகளில் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சிறையில் கைதிகளுக்கு ஜாதி அடிப்படையில் பாகுபாடு காட்டப்படுவதை தடுக்க தீர்வு காணும்படி மாநில அரசுகளுக்கு மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. சிறைகளில் ஜாதி பாகுபாடு இல்லை என்பதை அதிகாரிகள் உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் அனைத்து சிறை விதிகளையும் மூன்று மாதங்களுக்குள் மாற்ற வேண்டும் என்றும் கடந்த அக்டோபரில் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் அனைத்து மாநில யூனியன் பிரதேச அரசுகளுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் சுற்றறிக்கையும் அனுப்பியுள்ளது. டெல்லியில் மத வழிபாட்டு தலங்களை இடிக்க ஆளுநர் அலுவலகம் உத்தரவிட்டதாக குற்றம் சாட்டியுள்ள டெல்லி முதலமைச்சர் அதிஷிக்கு கண்டனம் தெரிவித்துள்ள துணைநிலை ஆளுநர் வி கே சக்சேனா அதிசி மலிவான அரசியல் செய்வதாகவும் விமர்சித்துள்ளார். ஆசியாவில் போக்குவரத்தில் மோசமான நகரம் என்ற பெயரை கர்நாடக தலைநகர் பெங்களூரு பெற்றுள்ளது. இங்கு பத்து கிலோமீட்டர் தூரத்தை கடக்க சராசரியாக இருபத்தி எட்டு நிமிடங்கள் பத்து நொடிகள் ஆவதும் தெரியவந்துள்ளது. இந்தியாவில் கடந்த நூற்று இருபத்தி நான்கு ஆண்டுகளில் இல்லாத வெப்பம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பதிவாகியுள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. போபாலில் விஷவாயு கசிவு சம்பவம் நடந்த யூனியன் கார்பைட் பூச்சிக்கொல்லி உற்பத்தி ஆலையிலிருந்து நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு நச்சுக்கழிவுகள் அகற்றப்பட்டுள்ளன. பதினோரு கண்டெய்னர் லாரிகளில் ஏற்றப்பட்ட நச்சுக்கழிவுகள் மிகுந்த பாதுகாப்புடன் நேற்று நள்ளிரவு ஆலையிலிருந்து பீதம்பூர் கொண்டு செல்லப்பட்டன. இந்திய கடற்படையில் சூரத், நீலகிரி ஆகிய இரண்டு போர்க்கப்பல்கள், வாஷிர் என்ற நீர்மூழ்கி கப்பல் ஆகியவை வரும் ஜனவரி பதினைந்தாம் தேதி இணைக்கப்பட உள்ளதாக பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் நாட்டில் பள்ளி மாணவர் சேர்க்கை முப்பத்தி ஏழு லட்சம் சரிந்துள்ளது. மாணவர்களின் சேர்க்கை இருபத்தி ஓரு லட்சமும் மாணவிகளின் சேர்க்கை பதினாறு லட்சமும் குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டை இந்திய இராணுவத்தின் சீர்திருத்த ஆண்டாக அறிவித்துள்ளது பாதுகாப்பு அமைச்சகம். ஆயுத படைகளை தொழில்நுட்ப ரீதியாக மேம்பட்ட போருக்கு தயாராக உள்ள படையாக மாற்றுவதே இதன் நோக்கமாக கொண்டிருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.